Praise the Lord. இந்த நல்ல காலை பொழுதிலே Word of Faith YouTube சேனலுக்கூடாக மீண்டும் உங்களோடு இடைப்படுவதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலும் நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னவென்றால், ஜனங்கள் மத்தியிலே இன்றைக்கு உண்டாயிருக்கும் பெரியதான ஒரு சவால் பொருளாதார பிரச்சனை. தங்களுடைய தேவைகளுக்காக ஜனங்கள் மிகவும் அதிகமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சில வேளைகளிலே ஒரு பொருளை வாங்க கடைக்கு போகும் பொழுது அதனுடைய விலைவாசியை கண்டு ஜனங்கள் மனமடிந்து இருக்கிறார்கள். ஏனென்றால் அவ்வளவான ஒரு நெருக்கடியான இக்கட்டான ஒரு காலகட்டத்திலே இந்த நாளிலே நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படியான இந்த சூழ்நிலையிலே எங்களுடைய தேவைகளை எல்லாம் நாங்கள் சந்திப்பதற்காக என்ன செய்யலாம் என்று கவலைப்பட்டு ஜனங்கள் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். இவ்வாறான சூழ்நிலையிலே நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் வேத பகுதிகளை சிலவற்றை நாங்கள் வாசித்து பார்ப்போம். Mathew புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். இவ்வண்ணமாக சொல்லப்படுகிறது, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும், உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? பாருங்கள், இங்கே ஒரு நல்ல வார்த்தையை நாங்கள் கேட்கிறோம். இந்த வானத்திலே பறக்கிற பறவைகள் அவைகள் விதைக்க போவதும் இல்லை, அவைகள் அறுக்க போவதும் இல்லை, அவைகள் களஞ்சியத்திலே சேர்த்து வைப்பதும் இல்லை. ஆனால் அவைகளுக்கு பிழைப்பூட்டுகிறவர் யார் என்று வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய பரமபிதா. அப்படியானால் எங்களுடைய பரலோக பிதா இந்த வானத்து பட்சிகளை பிழைப்பூட்டுவாராயிருந்தால் அவருடைய சொந்த பிள்ளைகளாக இருக்கிற எங்களை, அவருடைய சொந்தமாயிருக்கிற எங்களை பிழைப்பூட்டுவது அதிக நிச்சயமாக இருக்கிறது.
எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு சொல்லும் நல்ல செய்தி என்னவென்றால், நாங்கள் எங்கள் கவலைகள், எங்கள் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் சற்று நாங்கள் அப்புறமாய் வைத்துவிட்டு அவைகளை மறந்து நாங்கள் தேவனிடத்திலே திரும்பி அவரிடத்திலே நாங்கள் கேட்போம். எங்கள் தேவைகள் என்னது என்பதை நாங்கள் அவரிடத்திலே சொல்லுவோம். நாங்கள் கேட்கும் பொழுது எங்களுக்கு மறு உத்தரவு அருளுகிறவர் அவர். எனவே நாங்கள் அவரிடத்திலே கேட்போமா இருந்தால் நிச்சயமாய் எங்கள் தேவைகள் யாவும் சந்திக்கப்படும். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இந்த நேரத்திலே ஜெபம் பண்ணுவோம். எங்களுடைய தேவைகளுக்காக, எங்களை சுற்றிலும் காணப்படுகிற இந்த பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து முற்றிலும் நாங்கள் ஜெயம் பெற்று வெளியே வருவதற்காக எங்களுடைய பரம பிதாவிடத்திலே நாங்கள் வேண்டுதல் செய்வோம். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அன்பான பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை பொழுதிலே இந்த யூடியூப் சேனலுக்கூடாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் யாவருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடைபெறுவதாக, நாளாந்தமான இவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதற்கும், இவர்களை சுற்றிலும் காணப்படுகிற எல்லா பண பிரச்சனைகளும் நீங்குவதற்கும், இவர்களுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் விடுதலை பெறவும் இந்த காலை வேளையிலே உம்மை உம்மை நாங்கள் பார்த்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைகள், உம்முடைய இரக்கங்கள், உம்முடைய தயவுகள் இவர்கள் வாழ்க்கையிலே பெருகுவதாக, இவர்களுடைய கடன் தொல்லைகள் நீங்கி போவதாக, இவருடைய பண பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் விடுதலை பெறுவார்களாக, இவருடைய நாளாந்த தேவைகள் உம்மாலே சந்திக்கப்படுவதாக. வானத்து பறவைகளை பிழைப்பூற்றுகிற தேவனானவர் நீர், உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிற ஆண்டவரை எங்களை பிழைப்பூட்டுவது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த காலை வேளையிலே உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். உம்முடைய குமாரனும் எங்கள் கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். மீண்டும் ஒரு Word of Faith YouTube நிகழ்வு கூடாக உங்களோடு இடைப்படும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பு வின்ஸ்டன் பெர்னாண்டோ.